சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். சிருஷ்டி ஜோதிடத்தின் நன்றி நவிலும் வகையில் இந்த காணொளி அமைந்துள்ளது. அதாவது சிருஷ்டி ஜோதிடத்தின் வாடிக்கையாளர்கள் ரெண்டாயிரத்தை தாண்டியும் சிருஷ்டி ஜோதிடத்தின் வாடிக்கையாளர்கள் அன்பினாலும் ஆதரவாலும் ஐநூறுக்கு மேற்பட்ட காணொளிகள் இந்த சிருஷ்டி ஜோதிடத்தின் வாயிலாக யூடியூபில் அரங்கேறியுள்ளது. அதன் அடிப்படையில் சிருஷ்டி ஜோதிடத்தின் சார்பில் முதலில் அநேக நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் வேதத்தின் கண்களாக போற்றப்படுகிறது. ஜோதிடம் நாம் செய்த செய்ய போகும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப கடவுளின் அபிலாஷைக்குட்பட்டு கிரகங்களின் கட்டுப்பாட்டில் கிரக அமைப்புகள் சஞ்சாரத்தின்படியும் பிறப்பு ஜாதக அமைப்பு திசாபுத்தி அந்தரம் காலத்திற்கேற்ப நல்ல கெட்ட பலன்கள், நல்லது மற்றும் கெட்ட பலன்களை நாம் அனுபவித்து வருகிறோம். இதைத்தான் விதிப்பயன் என்றும் கொடுப்பினை என்றும் வழக்கத்தில் கூறி வருகிறோம். மேலும் ஜோதிடம் என்னும் நல் வழிகாட்டி, ஜோதிடராகிய நல்ல வழிகாட்டி நம் வாழ்க்கையில் நல்ல பல முடிவுகளை இறையருளால் நல்ல அனுபவமுள்ள தெய்வ வாக்கு பலிதம் உள்ள ஜோதிடரை அணுகி விளக்கங்களை கேட்டு தெளிவு பெற்று தர்ம வழியில் நடப்பதாலும் ஜோதிடர் கூறும் தான தர்மங்கள் திசாபுத்தி அந்தர காலத்திற்கேற்ப செய்வதாலும் கிரகங்களால் ஏற்படும் தடை தாமதங்கள் எல்லாம் விலகி நல்ல பலன்கள் வாழ்வில் சித்திக்கும். இதை நாம் அறிந்து கொண்டு ஜோதிடரின் அறிவுரைப்படி அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நாம் வழிநடத்தோம் வழிநடத்தி வந்தோமே ஆனால் நம் நமக்கு வாழ்வில் நல்ல பல உன்னத நிலைகளை அடைய முடியும் என்பதே ஜோதிடர் ஜோதிடம் ஆகியவையெல்லாம் சொல்லும் தெய்வ வாக்காக சொல்லும் கருத்துக்கள் ஆகும். மேலும் இதனால் நம் நம்பிக்கையும் நமக்கு வாழ்வில் ஜோதிடத்தின் மேல் அதீத பற்று ஏற்படுகிறது. அதன் காரணமாக நாம் கடவுளுக்கு அநேக நன்றியை செலுத்துகிறோம். நல்லதே எண்ணி செயல்படுவதாலும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்வில் அடியெடுத்து வைப்பதாலும் கடவுளுடைய ஆசி உறுதுணை அவருடைய அரவணைப்பின்படியும் அவருடைய எண்ணங்களின்படியும் நாம் அதை ஏற்று பக்குவப்பட்டு நடப்பதால் நல்ல பல காரியங்களை வெற்றியுடன் செய்து முடிக்க முடிகிறது. இதற்கு ஜோதிடர் ஒரு வழிகாட்டியாக நம் வாழ்க்கையில் வாழ்க்கையில் வருகிறார். SRISTI JOTHIDAM ரெண்டாயிரம் ஜோதிட நம்பிக்கையாளர்கள் வாடிக்கையாளர்கள் ஆகி அவர்களுடைய ஆதரவுடன் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட காணொளிகளை அறிவுரைகளாகவும் நல்ல பல தகவல்கள் சுமந்து இதுவரை வந்துள்ளன. மேலும் இது தொடரும் வண்ணம் நல்லெண்ணம் படைத்த ஜோதிட நம்பிக்கையுடைய வாடிக்கையாளர்கள் அவர்களுடைய ஆதரவு மற்றும் இறைவன் அருளால் இது சாத்தியப்பெற்றுள்ளது என்று நான் கருதுகிறேன். இந்த உங்களுடைய ஆதரவும் அனுசரணையும் ஆசியும் தொடர மேலும் உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.